வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
பஞ்சபூதங்களில் நீர் ஸ்தலமான திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயிலில் திருநாவுக்கரசர் குரு பூஜை விமரிசையாக நடைபெற்றது. சமய குரவர்களுள் ஒருவரான திருநாவுக்கரசர் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் முக்தியடைந்தார். விழாவையொட்டி திருநாவுக்கரசர் சுவாமிக்கு பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கைலாய வாத்தியம் இசைக்க அடியார்கள் திருமுறை ஓதினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பொன்னானி ஸ்ரீ மகாவிஷ்ணு கோயிலில் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் மே ஆறு வரை ஸ்ரீமத் பாகவத தொடர் ஆன்மீக சொற்பொழிவு நடக்கிறது. இதற்காக இன்று காலை முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைவர் புஷ்கரன் வரவேற்றார். தர்மகர்த்தா பிரபாகரன் மற்றும் ஆசிரியர் ஷஜி தலைமை வகித்தனர். மேல் சாந்தி சதீஷ்குமார் பூஜைகளை செய்தார். அவர் பேசுகையில், ஆன்மீக பாதையில் இருந்து விலகி சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலை மாற வேண்டுமென்றால் இந்து சமுதாய இளைய தலைமுறையினர் இறைபக்தி மார்க்கத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து முகூர்த்த கால் நடப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் உன்னிகிருஷ்ணன், பொருளாளர் சந்தியா, கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் பங்கேற்றனர். ஒருங்கிணைப்பாளர் வினோத் நன்றி கூறினார்.
திருச்சி மகா மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து ஊர்வலமாக சென்று கோயிலை அடைந்தனர். உற்சவர் மாரியம்மனுக்கு பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டது. மூலவர் மாரியம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலதாளம் இசைக்க உற்சவர் மாரியம்மன் வீதி உலா நடைபெற்றது.